குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. கடந்த பத்தாண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணியை தொடர்ந்து நடைபெற்று கொண்டு வருகிறது. கடந்த பத்தாண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. கடந்த பத்தாண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. சிவராமபுரம் சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. மயிலாடுதுறை கும்பகோணம் செல்லும் சாலையில் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது அமைந்துள்ளது அமைந்துள்ளது.
Hare Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama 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 Hare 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 Krishna Hare Krishna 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 Hare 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 Rama Hare Rama Rama Rama.
அர்ச்சனைத்வாரே பரமேஸ்வர பரமேஸ்வரி பிரியத்தம் ஸ்ரீமன் நாராயண பிரியத்தம் சர்வவீஷ சித்தியர்த்தம் சர்வசம்பத் பிராயசித்தம் அஷ்ட ஐஸ்வர்யத்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சர்க்குரு சாயனா பரிபூர்ண அனுக்கிராணம் வரிஷே அஷ்ய யவங்கண வசிஷாயாம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷய கோபிநாத் சதய நட்சத்திர விஷய அனன்யா ஆர்த்ரா நட்சத்திர விஷய நிசான்வி அஸ்த நட்சத்திர விஷய உமாமகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய ராமநாதன் உத்திராட நட்சத்திர விஷய அப்புறம்
Sakthivel Rohini
Sakthivel Rohini நட்சத்திர விஷய Rajeswari Chitra நட்சத்திர விஷய Harikrishnan திருவோண நட்சத்திர விஷய அவ்வளோதானே?
Rajeswari Chitra Harikrishnan
முடியா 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 முடியா. ஆனந்தி சித்திர நட்சத்திர விஷய தேவி அவிட்ட நட்சத்திர விஷய புஷ்பலதாபுர நட்சத்திர விஷய ஈஸ்வர் பூரட்ட நட்சத்திர விஷய முடியாப்பா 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 முடியா. ஆ
மதிவாணன் சுவாதி
மதிவாணன் சுவாதி நட்சத்திர விஷய மஞ்சுளா மகா நட்சத்திர விஷய அஜயகுமார் பரண நட்சத்திர விஷய
மஞ்சுளா மகன் அஜய்குமார் பரணி ஜீவிதா உத்திராட ஜீவிதா உத்திராட
ஜீவிதா உத்தரா நட்சத்திர விஷய
ராஜேஸ்வரி
ராஜேஸ்வரி உத்திரட்டா நட்சத்திர விஷய
சாய் உத்திரட்டாதி சாய் சாய்
சாய் உத்திரட்டா நட்சத்திர விஷய
சேகரன் அஸ்வின் நட்சத்திரம் தேவகி ரோஹிணி நட்சத்திரம் ஹம்சினி புனர்பூச நட்சத்திரம்.
சேகரன் அஸ்வின் நட்சத்திர விஷய தேவகி ரோகிணி நட்சத்திர விஷய அம்சினி புனர்பூச நட்சத்திர விஷய சுவாதி நட்சத்திர வினோத் விஷய.
தேவி.
சுரேஷ் மக நட்சத்திரம் சுரேஷ்.
அனுஷ்கா விசாக நட்சத்திர விஷயம். லாவண்யா அஸ்வதி நட்சத்திர விஷயம்.
சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
பூஷமா பூஷ நட்சத்திர விஷயம். ஆயுள மணிகண்டேஸ்வரி மீனராசு ரேவதி நட்சத்திர விஷயம். ஞானாம்பிகை விருச்சிகராசு கேட்ட நட்சத்திர விஷயம். இந்தாங்க கோல்ட்டு நட்சத்திர விஷயம். ம் தன்விகா விசாக நட்சத்திர விஷயம். ஓடியா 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 கொண்டா. ஆ
அம்மா, இங்க அர்ச்சனை வச்சிருக்கிறவங்க எல்லாம் பேர் நட்சத்திரம்
தினேஷா விசாக நட்சத்திர விஷயம். ம் பேரு பேரு ஆ மூவேந்தர் சுப்பராசு மகா நட்சத்திர விஷயம். கமலேஷ் ஜென்ம நட்சத்திரம் மகராசு அவிட்ட நட்சத்திர விஷயம். ஹர்ஷிகா சோகி நட்சத்திர விஷயம். கௌதம் கமலேஷ் விஷயம். டோக்கம் இல்லை என்னது? ஆ மதன கலித புனர்பூர்ண நட்சத்திர விஷயம். அஞ்சு கார்த்திகா அனுஷ நட்சத்திர விஷயம். மாதேவி சுத்திர நட்சத்திர விஷயம். இதம்மா எப்படிமா? ஆ ஏ டேவிட் அஸ்வதி நட்சத்திர விஷயம்.
தேவி விக்னேஸ்வரி ஈஸ்வர பாரதி.
விக்னேஷ் சுவாதி நட்சத்திர விஷயம். ஈஸ்வரி பரண நட்சத்திர விஷயம். ஸ்பெஷல் அர்ச்சனை விவிஐபி அர்ச்சனை. ம்
குருவாழ்க, குருவே துணை.
சக்திவேல் சதய நட்சத்திர விஷயம். மனோரஞ்சினி மகா நட்சத்திர விஷயம். கைஜன்யா மிருகச நட்சத்திர விஷயம். சாகிருதி சித்ரா நட்சத்திர விஷயம். அருள் சித்ரா நட்சத்திர விஷயம். ம் மல்லிகா நாம விஷயம்.
தட்சிணாமூர்த்தம்பா நமகாபோம், சாகர சாயியே நமகாபோம், பண்டர் விட்டலே மகாபோம், வேங்கடஸ்வராய நமகாபோம், கிருஷ்ணராம சோமாரதி ரூபாய நமகாபோம், இறைவன் ஒருவனே என்பாய் நமகாபோம், பிரவினி தீர்ப்பாய் நமகாபோம், மதங்களை கடந்த மகானே நமகாபோம், நாகசாயியே நமகாபோம், வேண்டுவோர் தருவிற்கும் யோகியே நமகாபோம், சீரடி வாசா சித்தேஸ்வராய நமகாபோம், அற்புதங்கள் செய்யும் ஆண்டவாய் நமகாபோம், முக்தைக்கு வழிகாட்டு முடிவாய் நமகாபோம், உள்ளத்தின் உள்ள நமகாபோம், ஆனந்தமயமானவரை நமகாபோம், சரணடைந்தோரை காப்பரை நமகாபோம், யாம் இருக்க பயமின் என்பரை நமகாபோம், சித்திரத்தோடும் பேசும் தெய்வமே நமகாபோம், மாயை விரட்டுவரை நமகாபோம், கண் திசை வில்லி சூன்யம் தீர்ப்ப நமகாபோம், பிரம்மயானம் அளிப்பரே மகாபோம், குருவார தேவாய நமகாபோம், சம்சார பயங்களை புக்தரை நமகாபோம், துனியின் முதிய மருந்தன்பாய் நமகாபோம், பிரார்த்தனை கிழகுவாய் நமகாபோம், எளிமை வடிவானாய் நமகாபோம், சகல லோக சஞ்சாரியே நமகாபோம், முக்காலம் உணர்ந்தரை நமகாபோம், மும்மூர்த்தியின் திருவுருவே நமகாபோம், மூன்றாம் பிறையில் காட்சி தருவாய் நமகாபோம், முந்தே வினைகளை அறுப்பறை நமகாபோம், சாய்ராம் மந்திரத்தின் சக்தியே நமகாபோம், அன்ன பாபாவே நமகாபோம், இல்லறமும் நல்லறமே என்பாய் நமகாபோம், இளமையிலே துறவியானாய் நமகாபோம், உலகெல்லாம் உன்னாமமே நமகாபோம், தச்சனை பிரிகிறே நமகாபோம், திக்கட்டும் நீயே நமகாபோம், திக்கற்றோர்க்கும் நீயே நமகாபோம், சத்சரித சப்தத்தில் நல்வாய் நமகாபோம், அன்னதானமே பெய்திருக்கும் மருந்தென்பாய் நமகாபோம், கூட்டு பிரார்த்தனை குளம்பலம் வைப்பாய் நமகாபோம், உன்னை போட்டவளம் ஒற்ற வைத்தாய் நமகாபோம், இசையில் இணைந்து வருவாய் நமகாபோம், அன்னவஸ்திர அருண் கொடுப்பாய் நமகாபோம், கோதாவரி நதி கொண்டாய் நமகாபோம், கூட்டி மாளிகை அலங்கரித்த மலை நமகாபோம், யாழபுஜ நிற்கும் யாழமூர்த்தியை நமகாபோம், பரந்தாம ரோமாச்சாரிய நமகாபோம், கண் கண்ட தெய்வ கணபதியே நமகாபோம், பாரிஜாத மலரே கற்பகத்தன்மை காமதேவே நமகாபோம், தன்வினை நோய் தீர்க்கும் தன்வந்திரியே நமகாபோம், மீனாட்சி பக்தனை ஆட்செய்தாய் நமகாபோம், நம்பினோரை கைவிடாத நாயகனே நமகாபோம், ராஜாராம நாமமே தாரம் நமகாபோம், அன்புக்கு அறிவே நமகாபோம், ராதா கிருஷ்ண சீதா லட்சுமி நாராயணாய நமகாபோம், ஸ்ரீனிவாச ஸ்ரீரங்காய நமகாபோம், சிவரோகஹரிஹர சுப்பிரமணியாய நமகாபோம், சகலமும் சத்குரு சாயிரமே நமகாபோம், சத்குரு சரடி சாய்நாதாகி நமகாபோம், நானா விதர்வத்திர புஷ்பாஞ்சலியம் சமர்ப்பயாமி. கண்ணா சிவதத்பாய் ஸ்வாக ஓம் போர்பவ ஸ்வாக ராமார்ப்பணமஸ்து. வாரம் வியாழக்கிழமை விரதம் இருக்கணும். நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணணும். நம்பிக்கையோட சுவாமிகிட்ட வந்தோம்னா சுவாமிகிட்ட நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணால் ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை பண்ணணும். ஏதோ எல்லாரும் போகிறாங்க கோயிலுக்கு, பாபா கோயிலுக்கு போகிறாங்க, நம்மளும் பாபா கோயிலுக்கு போகிறோன்னு வரக்கூடாது. ஏன்னா சும்மா கடமைக்கெல்லாம் வரக்கூடாது, சுவாமி கும்பிடக்கூடாது. எந்த கோயிலுக்கு போனாலும் அப்புறம் சொல்கிறாங்க நாங்கள் அந்த கோயிலுக்கு போனோம் ஒன்றும் நடக்கலை, இந்த கோயிலுக்கு போனோம் ஒன்றும் நடக்கலை, எந்த கோயிலுக்கு போனாலும் நடக்க மாட்டேங்குது, நாங்களுக்கு சோதனையாக இருக்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
நம்மள்கிட்ட தான் இருக்குது சுவாமி, நாமகிட்ட தான் இருக்குது. நாம் கும்பிட்ற இதில் தான் இருக்குது. நாம் சுவாமியை வழிபடுற முறையில் தான் இருக்குது. சுவாமிகிட்ட வந்தால் அமைதியாக இருக்கணும். சுவாமிகிட்ட வந்தால் ஆத்மார்த்தமாக சாமி கும்பிடணும். நீங்கள் வேறு எதையுமே நினைக்கக்கூடாது. இந்த இடத்துல வந்துட்டால் அந்த கஷ்டமாக இருக்குது, இந்த கஷ்டமாக இருக்குது, அதெல்லாம் எல்லாத்தையும் கஷ்டம் எதுவாக இருந்தாலும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தூக்கி வெளி.